ஜூலை பனிரெண்டில் நடைபெறும் குரூப் போர் தேர்வில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. வாங்கி படியுங்கள் Sura's T N P S C Group Four Guides. வெற்றி நிச்சயம். Also available at Amazon, Flipkart மற்றும் சுரா புக்ஸ் டாட் காம்.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம். காஷ்மீர் வளர்ச்சியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அமர்நாத் யாத்திரை வெற்றிகரமாக நடக்கும். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலால் பதட்டம் நிலவும் ஜம்மு காஷ்மீரில் விரைவில் மீண்டும் சுற்றுலா துவங்கும் என மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமர்நாத் யாத்திரை வெற்றிகரமாக நடக்கும். காஷ்மீர் அடைந்து வரும் வளர்ச்சியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. பாகிஸ்தானியர்கள் அனைவரும் இந்தியாவை விட்டு வெளியேற வேண்டும் என நாங்கள் ஏற்கனவே அறிவித்துவிட்டோம். பாகிஸ்தான் போன்ற பயங்கரவாத நாடுகளுடன் வர்த்தக உறவு வைத்துக் கொள்ள இந்தியாவுக்கு எந்த விருப்பமும் இல்லை. இந்தியாவில் எந்த இடத்திலும் பயங்கரவாதம் தலைதூக்க அனுமதிக்க மாட்டோம். நூற்று நாற்பது கோடி இந்தியர்களும் தேசியம், தேசபக்தியை தங்களின் உயர்ந்த கடமையாக நினைக்கும் வரை இதுபோன்ற தொந்தரவுகள் வந்து கொண்டுதான் இருக்கும். எல்லை தாண்டிய அரசு ஆதரவுடன் நடக்கும் பயங்கரவாதம் என்பது நாகரீக சமூகத்துக்கு அச்சுறுத்தலாகவே இருக்கும் என்று முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் கூறினார். அது இப்போது என் நினைவுக்கு வருகிறது. பகல்காம் தாக்குதலுக்கு காரணமானவர்களை தண்டிக்க தக்க பதிலடி கொடுக்க ஒட்டுமொத்த நாடும் ஒன்று சேர்ந்து கோபத்தை வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் அதற்கான நேரம். பயங்கரவாதிகளையும் அவர்களை ஆதரிப்பவர்களையும் கண்டுபிடித்து நாங்கள் தண்டிப்போம். இதில் ஒவ்வொரு இந்தியரும் உறுதுணையாக இருக்கிறோம். மும்பை தாக்குதல் சம்பவத்தை எதிர்கொண்டு வலிமையுடன் மீண்டு வந்தோம். அதேபோல புல்வாமா தாக்குதலுக்கும் தக்க பதிலடி கொடுத்தோம். நாட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு எதிராக கார்கில் முதல் கன்னியாகுமரி வரை மக்கள் கோபத்தில் இருக்கின்றனர். இந்த துக்ககரமான சம்பவத்தில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்கிறோம். தாக்குதலில் இறந்தவர்களுக்காக பிரார்த்திக்கிறோம். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய விரும்புவதாகவும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் கூறினார்.
पाकिस्तान के जो भी राज्यों में लोग हैं, उनको अड़तालीस घंटे में।
वो तो हमने अनाउंस कर ही दिया है, वो सब वापस जाएं और किसी को भी यहाँ पे रहने की परवानगी नहीं।
सर, आपने आर्टिकल तीन सौ सत्तर के बारे में बात करते हुए जिक्र किया कि किस तरह कुछ लोग विकास के विरोध थे कश्मीर के, और अभी इस हमले के बाद खास करके हमें देख देख दिखने में आ रहा है कि किस तरह से वहाँ के लोकल्स जो कि टूरिज्म पे डिपेंडेंट था उनका अर्निंग, किस तरह से भारत सरकार उनको हेल्प करने की कोशिश कर रही है।
मुझे लगता है कि भारत के लोगों में इतना सामर्थ्य है, इतनी हिम्मत है, इतना आत्मविश्वास है कि जल्द ही फिर एक बार पर्यटन वहां शुरू होगा, उद्योग वहां जाएगा, अमरनाथ की यात्रा होगी।
और कश्मीर जो विकास के मार्ग पे चल पड़ा है उसको कोई रोक नहीं सकता।
பாதுகாப்பு படையினர் அதிரடி, பயங்கரவாதிகளின் வீடுகள் க்ளோஸ். காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் சென்ற இருபத்தி இரண்டாம் தேதி டூரிஸ்டுகளை குறிவைத்து பயங்கரவாதிகள் சுட்டதில் இருபத்தாறு பேர் இறந்தனர். லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் கிளையமைப்பான தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுள்ளது. காஷ்மீரைச் சேர்ந்த இரு பயங்கரவாதிகள், நான்கு பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் இந்த தாக்குதலை நடத்தியது தெரிய வந்துள்ளது. இந்த பயங்கரவாதிகளை பிடிக்க பாதுகாப்பு படையினர் தொடர் தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் மூன்று பயங்கரவாதிகளின் வீடுகள் நேற்று இரவு பாதுகாப்பு படையினரால் குண்டு வைத்து தகர்க்கப்பட்டுள்ளது. குல்காமில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதி ஜாகீர் அகமது கானிக்கு சொந்தமான வீடு இடிக்கப்பட்டுள்ளது. இவன் இரண்டு வருடமாக தீவிரவாத செயல்களில் ஈடுபட்டு வருகிறான். ஷோபியன் என்ற இடத்தில் மற்றொரு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதி ஷாஹித் அகமது குட்டாயின் வீடும் தகர்க்கப்பட்டுள்ளது. புல்வாமாவில் மற்றொரு சந்தேக நபரான அஹசன் உல்லக் ஷேக்கின் வீடும் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளது. இந்த இரண்டு லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதிகளும் பகல்காம் தாக்குதலில் முக்கிய நபர்களாக சந்தேகிக்கப்படுகின்றனர். பாதுகாப்பு படையினரின் தேடுதல் வேட்டை தொடர்கிறது.
கல்விதான் நமக்கு ஆயுதம், எந்த இடர் வந்தாலும் விடக்கூடாது, ஸ்டாலின் அட்வைஸ். குடிமைப் பணி தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு அரசு சார்பில் அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரியில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்டு பேசிய முதல்வர் ஸ்டாலின், அதிகாரம் என்பது சமூகத்திற்கும் சக மனிதருக்கும் எளியவர்க்கும் உதவுவதாக, அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு பயன்படுத்துவதாக அமைய வேண்டும் என்றார்.
கல்விதான் நமக்கு ஆயுதம். எந்த இடர் வந்தாலும் கல்வியை மட்டும் நாம் விட்டுவிடக்கூடாது. அதனால தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தோம். அதை தொடர்ந்து புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கல்லூரி கனவு திட்டம், சிகரம் தொடு திட்டம், உயர்வுக்கு படிக்கின்ற அந்த திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்களை தொடங்கி கல்வியை கொடுத்து நான் முதல்வன் போன்ற திட்டங்களால் அப்ஸ்கில் பண்ணி பெரிய பெரிய நிறுவனங்கள் நிறுவனங்களை நம்ம வீட்டு பசங்க பிளேஸ்மெண்ட் ஆகிற அதை பார்க்குற போது நமக்கெல்லாம் அதை பார்த்து பூரிப்படைகிறோம். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு அறிவு முகம் இருக்குது. ஒரு ஐஏஎஸ், ஒரு ஐபிஎஸ் தமிழ்நாட்டு கேடராக இருந்தால் அவங்களுக்கு மதிப்பே தனி. அதுவும் அவங்க தமிழ்நாட்டுக்காரங்களாக இருந்தால் இன்னும் மதிப்பு கூட ஆயிடும். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக யூபிஎஸ்சி தேர்வில் நம்ம இளைஞர்கள் தேர்வாகிறது குறைஞ்சிடுச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த கவலையை நீங்கள்லாம் போக்கியிருக்கிறீங்க. என்னுடைய பொது வாழ்க்கை அனுபவத்தில் இதை சொல்கிறேன். மக்களுடைய மனசில் நம்ம இடம்பெறணும். முதல்ல சமூக நீதி, நேர்மை, துணிவு ஆகியவற்றை மனசில் வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களோட உயர்வுக்காக பாடுபடுங்க. இந்த மூன்றையும் மனசில் வச்சு பணியாற்றினா மக்கள் நிச்சயம் நம்ம மறக்க மாட்டாங்க.
தவெக பூத் கமிட்டி மாநாடு, கோவை வந்தார் விஜய். தமிழக சட்டசபை தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பூத் கமிட்டியை பலப்படுத்துவதில் தவெக கட்சித் தலைவர் விஜய் கவனம் செலுத்தி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தை ஐந்து மண்டலங்களாக பிரித்து பூத் கமிட்டி மாநாடு நடத்த உள்ளனர். அதன்படி முதற்கட்டமாக கொங்கு மண்டல பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கான மாநாடு இன்றும் நாளையும் நடக்கிறது. கோவை சரவணம்பட்டி அருகே உள்ள குரும்பபாளையத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் இன்று மாலை மூன்று மணிக்கு பூத் கமிட்டி மாநாடு துவங்குகிறது. இதில் கோவை, திருப்பூர், சேலம், ஈரோடு, நாமக்கல், நீலகிரி, கரூர் ஆகிய ஏழு மாவட்டங்களை உள்ளடக்கிய பூத் கமிட்டி நிர்வாகிகள் பதினாறாயிரம் பேர் பங்கேற்க உள்ளனர். மாநாட்டில் கலந்து கொள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் இன்று காலை சென்னையிலிருந்து தனி விமானம் மூலமாக கோவைக்கு வந்தார். ஏர்போர்ட்டில் தவெக தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். தொண்டர்கள் அதிகளவில் கூடியதால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது.
திருவிழாவில் நாட்டு வெடி, நான்கு பேருக்கு பரிதாப முடிவு. சேலம் கஞ்சநாயக்கன்பட்டியில் உள்ள திரௌபதி அம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு சீர்கொண்டு வரும் நிகழ்ச்சி நேற்றிரவு நடைபெற்றது. அப்போது பைக்கில் மூட்டைகளில் வைத்திருந்த நாட்டு வெடிகள் திடீரென வெடித்துச் சிதறின. இந்த கோர விபத்தில் பதினோரு வயது சிறுவர்களான கார்த்திக், தமிழ்ச்செல்வன் மற்றும் இருபத்தொன்பது வயது செல்வராஜ் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி பரிதாபமாக இறந்தனர். படுகாயமடைந்த லோகேஷ் சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலன் இன்றி அவரும் இறந்தார். லோகேஷுக்கு வயது இருபது. இரண்டு பைக்குகள் எரிந்து தீக்கிரையானதுடன் அருகில் இருந்த கார் மற்றும் இரண்டு வீடுகள் சேதமடைந்தன.
முதற்கட்ட விசாரணையில் நாட்டு வெடியை பைப்பில் வைத்து வெடித்தது தெரியவந்துள்ளது. கோயில் திருவிழாவின் போது ஏற்பட்ட இந்த சோக சம்பவம் தொடர்பாக கடையம்பட்டி போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்துக்கு இரங்கல் தெரிவித்துள்ள முதல்வர் ஸ்டாலின் இறந்தவர்களின் குடும்பத்துக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டுள்ளார்.
வெடித்து சிதறிய பட்டாசு ஆலை, மூன்று தொழிலாளர்கள் மரணம். சிவகாசி அருகே எம் புதுப்பட்டி பகுதியில் ராஜரத்தினம் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை உள்ளது. இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை பார்த்து வருகின்றனர். வழக்கம் போல் என்றும் பட்டாசு தயாரிக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டிருந்தனர். ரசாயன கலவையில் ஏற்பட்ட உராய்வு காரணமாக திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் ஐந்து அறைகள் தரைமட்டமாகின. தகவல் அறிந்ததும் சிவகாசி தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் மூன்று தொழிலாளர்கள் ஸ்பாட்டிலேயே பலியானார்கள். மேலும் மூன்று பேர் படுகாயமடைந்தனர். அவர்கள் உடனடியாக மீட்கப்பட்டு சிவகாசி அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சைக்காக அட்மிட் செய்யப்பட்டனர். எம் புதுப்பட்டி போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
இலங்கை அரசு விடுவித்ததால் சென்னை திரும்பிய மீனவர்கள். ராமநாதபுரம் மாவட்டம் தங்கச்சி மடத்தைச் சேர்ந்த மூன்று மீனவர்கள் மார்ச் பதினேழாம் தேதி கச்சத்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தபோது எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர். அதேபோல மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி ராமேஸ்வரம் மீனவர்கள் பதினோரு பேர் கைது செய்யப்பட்டனர். கைதான பதினான்கு மீனவர்களையும் யாழ்ப்பாணம் சிறையில் அடைத்தனர். அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதிய நிலையில் மத்திய அரசு இலங்கையுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது. இதையடுத்து கைது செய்யப்பட்ட தமிழக மீனவர்கள் பதினான்கு பேரையும் இலங்கை அரசு விடுதலை செய்தது. கொழும்பிலிருந்து விமானம் மூலம் சென்னை அழைத்து வரப்பட்ட மீனவர்களை தமிழக மீன்வள அதிகாரிகள் வரவேற்றனர். அவர்களை அவரவர் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர்.
ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் தேரோட்டம் விண்ணை முட்டிய ரங்கா கோஷம். திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோயிலில் சித்திரை தேர் திருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தினமும் நம்பெருமாள் கற்பக விருட்சகம், யாழி, கருட, ஹனுமந்த யானை வாகனங்களில் வீதி உலா சென்றார். திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று விமர்சையாக நடந்தது. அதிகாலை ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் இருந்து சீர்வரிசையாக கொண்டு வரப்பட்ட கிளி மாலையை அணிந்தபடி நம்பெருமாள் அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளினார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நான்கு முக்கிய வீதிகளில் வலம் வந்த நம்பெருமாளை பக்தர்கள் ரங்கா ரங்கா என முழக்கமிட்டு பக்தி பரவசத்துடன் தரிசனம் செய்தனர்.